ஹாய் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு சுவையான மீன் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இது இந்த வெறும் மண் சட்டியில் போட்டுடலாம். இப்போ ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா செவந்து வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இது கூடவே மூணு ஸ்பூன் குழம்பு மசாலா தூள் எடுத்திருக்கேன், அதையும் இதில் போட்டுடலாம். சேனலில் ஏற்கனவே குழம்பு மசாலா தூள் போட்டிருக்கோம், அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் இதில் சேர்த்துப்போம். ஒரு அரை ஸ்பூன் வத்தல் தூள் அதையும் இதில் சேர்த்துருவோம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம், கரைஞ்சிடக்கூடாது. நம்ம இந்த மாதிரி தேங்காய் மசாலா பொருட்கள்லாம் வறுத்து அரைச்சி போடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். மசாலா தூள்லேயும் கலர் நல்லா மாறி நல்லா வாசனை வந்துட்டு இதை எடுத்து வச்சுருவோம். இப்போ அதே சட்டியில் நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துப்போம். ஒரு வெங்காயத்தை இப்படி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இப்போ இல்லாததுனால நான் இதை போடுறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுக்கிடுங்க. இப்போ இதை லைட்டாக வதக்கி விட்டுருவோம். இப்போ இது கூட ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுருவோம். வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாமே நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். நம்ம இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே வதக்கி அரைச்சி போடும்போது குழம்பு நல்லா திக்காக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி நல்லா சாஃப்டாகிட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி ஆற வச்சுருவோம். நம்ம முதல்ல வறுத்து வச்சுருக்க மசாலா மசாலாவையும் நல்லா ஆற வச்சுருக்கேன். ரெண்டு ஆறட்டு நல்லா, அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க ரெண்டுமே நல்லா ஆறிட்டு ஒரு காஞ்ச மிக்சி ஜாரில் வதக்கி வச்சுருக்கிறத சேர்த்துருவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருவோம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம் இந்த அளவுக்கு. இப்போ அதே சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிட்டு ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் சீரகம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். எல்லா மசாலாவையும் சேர்த்தாச்சு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இதில் ஒரு மூணு பச்சை மிளகா அதை சேர்த்துருவோம். கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்துருவோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. ஒரு தொக்கு மாதிரி வந்திருக்கு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை இதில் சேர்த்துருவோம். நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணியாச்சு, நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ கொஞ்சமாக தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துப்போம். இப்போ தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கிடுங்க. நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா கொதித்து புளியில் உள்ள பச்சை வாசனை எல்லாமே போய் வரட்டும். கொஞ்சம் கெட்டியாயும் வரட்டும். இப்போ நல்லா குழம்பு கொதித்து கொஞ்சம் வத்தி வந்திருக்கு. இப்போ நம்ம மீனை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மீனும் சேர்த்தாச்சு. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து மீன் வெந்து வரட்டு. இப்போ மீன் வேகிறதுக்குள்ளே நம்ம தாளிச்சிடலாம். இப்போயும் ஒரு கடாயில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிட்டு ஒரு பாதி வெங்காயத்தை அப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையில் சேர்த்துருவோம். ஒரு நான் ஒரு நாலு பல்லு பூண்டை அப்படி தட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். நம்ம இந்த மாதிரி ஃபைனலாக வதக்கி போடும்போது ரொம்ப வாசமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். வெந்தயமும் சீரகமும் நல்லா வறுத்து அரைச்சி வச்சுருக்கிற பொடி அதை இதில் கொஞ்சம் சேர்த்துப்போம். இது சேர்க்கும் போது நல்லா வாசமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கால் ஸ்பூன் வத்தல் தூள் அதை இதில் சேர்த்துருவோம். நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ மீன் நல்லா வந்து நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கிற இதை இதில் சேர்த்துருவோம். இப்போ நம்மளுடைய மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ஒரு ட்ரிப் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் நிறைய மீன் குழம்பு ரெசிபி போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.